இப்பெல்லாம் அம்மா என்கிட்ட முன்ன மாதிரி பேசவே மாட்றாங்க. முன்ன மாதிரி பாசமா இருக்க மாட்றாங்க. எல்லாரும் என்ன ஒரு மாதிரியா பாக்குறாங்க.
பாரு, நீயே கரெக்டா சொல்ற. குழந்தைங்களுக்கு ஒரு சில விஷயம் புரியலனாலும் அவங்களால அதை ஃபீல் பண்ண முடியும். அதே மாதிரி தான் நீயும் ஃபீல் பண்ணிருக்க. ம்.
எனக்கு என் அம்மா கிட்ட பேச போலே இருக்கு.
இங்க தானடா இருக்காங்க, போய் பேசு.
இவங்க என்னோட அம்மா இல்ல, என்ன பெத்த அம்மா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நான் மட்டும்தானே இருக்கேன்.
ஆமா.
அவங்களுக்கு வேற யாரும் இல்லல்ல. அவங்க எப்பவுமே என் மேல பாசமா இருப்பாங்கல்ல.
ஆமாண்டா, அவங்க எப்பவுமே உன் மேல உயிராதான் இருப்பாங்க. எப்ப பாரு எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸ்ருதி கிட்ட பேசணும், ஸ்ருதி என்ன பண்றா, எங்க இருக்கா, போனை கொடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
அப்படியா?
ம்.
அப்ப ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லல? ஏன் போனை கொடுக்கல?
எங்க நீ எப்பவுமே பாசமே இல்லாத இந்த அம்மா கூட தான் சுத்திக்கிட்டு இருக்க. இந்த வீட்ல யாருக்கும் ஒரிஜினல் அம்மாவை பத்தி தெரியாதுல்ல, அதனாலதான் நான் ஃபோன் பண்ணி கொடுக்கல. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து என்ன திட்டுவாங்கல்ல.
இல்ல சித்தி, நீங்க எங்க அம்மா கிட்ட என்ன பேச வைங்க. எனக்கு அவங்க ஞாபகமாவே இருக்கு. ப்ளீஸ் சித்தி, எனக்காக சித்தி. எனக்கு அழுகையா வருது. நான் எங்க அம்மா கிட்ட பேசணும். அம்மாவுக்கு போன் பண்ணி கொடுங்க ப்ளீஸ்.
சரி சரி, அழாத, நான் ஃபோன் பண்ணி கொடுக்கறேன்.
பல்லவி.
ம், பேசு.
அம்மா,
ஐயோ ஸ்ருதி,
அம்மா,
ஸ்ருதி என்னடா ஆச்சு? ஏன்டா அழுவுற? அம்மா கிட்ட சொல்லு.
எனக்கு உன்னை பார்க்கணும் போலயே இருக்குமா.
நாம தான் நாளைக்கு ஸ்கூல்ல மீட் பண்ணுவோம்ல. ஃபுல் டே நீ அம்மா கூட தானடா இருக்க போற.
எல்லாரும் என்ன திட்டுறாங்கம்மா, எனக்கு பிடிக்கவே இல்லை.
ஸ்ருதி, நீ முதல்ல சித்தி கிட்ட போன் கூட.
உங்ககிட்ட பேசணுமா?
ஹலோ, சொல்லுங்க காவியா.
என்னாச்சு?
அது ஒண்ணும் இல்ல, பாப்பா ஓடி வரும்போது தெரியாம பார்வதி மேல மோதுற மாதிரி போயிட்டா. ஆனா பார்வதி மேலதான் தப்பு. அதுக்கே எல்லாரும் சேர்ந்து பாப்பாவை ரொம்ப திட்டிட்டாங்க.